மதுராந்தகம் அருகே போலி மருத்துவர் தப்பி ஓட்டம். போலி மருத்துவர் மீது காவல் நிலையத்தில் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அடுத்துள்ள கடமலை புத்தூரில் ஆங்கில மருத்துவம் படிக்காமல் மருத்துவமனை அமைத்து நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வந்ததாக ரங்கராஜன் என்பவர் மீது மருத்துவத்துறைக்கு புகார்கள் வந்தன. புகாரின் அடிப்படையில் மருத்துவத்துறை இணை இயக்குநர் மலர்விழி நேரடியாக சென்று ஆய்வு செய்தார். அப்போது நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த போலி மருத்துவர் அங்கிருந்து தப்பி ஓடினார். இதுகுறித்து மருத்துவத்துறை இணை இயக்குநர் கொடுத்த புகாரின் பேரில் போலி மருத்துவர் ரங்கராஜன் மீது அச்சரப்பாக்கம் காவல் நிலையத்தில் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான போலி மருத்துவரை போலீசார் தேடி வருகின்றனர். தற்பொழுது போலி மருத்துவரான ரங்கராஜன் அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றிய அதிமுக செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.